BJP-வினர் உண்மையான Hindu-க்களே இல்லை என்று மக்களவையில் Rahul Gandhi பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மக்களவையில் சிவபெருமான், இயேசு, குருநானக் உள்ளிட்ட படங்களை காண்பித்து Rahul Gandhi பேசினார். சபை விதிப்படி எந்த ஒரு மத கடவுளின் படத்தையும் காண்பிக்க கூடாது என பாஜக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து பேசிய ராகுல், பாஜகவின் Hindu-க்கள் வன்முறையாளர்கள், உண்மையான Hindu-க்கள் இல்லை. பிரதமர் மோடி ஒட்டுமொத்த இந்து மதத்தின் பிரதிநிதி அல்ல, ஒரு குறிப்பிட்ட மதம் மட்டுமல்ல, அனைத்து மதங்களும் அகிம்சையை பற்றி தான் பேசுகின்றன. இந்து மதம் என்பது பயம், வெறுப்பு, பொய்களை பரப்பும் மதம் அல்ல. 24 மணி நேரமும் வன்முறை, வெறுப்பு ஆகியவை பற்றி தான் பாஜக பேசிக் கொண்டிருக்கிறது. இந்து மதம் அகிம்சையை போதிக்கிறது, வெறுப்பை அல்ல என்று Rahul Gandhi பேசினார். அப்பொழுது இடைமறித்த பிரதமர் மோடி, ராகுலின் பேச்சு ஒட்டுமொத்த இந்துக்களின் மீதான தாக்குதல், இந்துக்களை வன்முறையாளராக காட்ட ராகுல் முயற்சிக்கிறார் என கண்டனம் தெரிவித்தார். மக்களவையில் ஒருவர் பேசும்பொழுது பிரதமர் மோடி குறுக்கிட்டு பேசுவது இதுவே முதல் முறை. பின்னர் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் தங்களை இந்துக்கள் என கூறி வருகின்றனர். ராகுல் தனது பேச்சுக்கு இந்த சபையில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தேசத்திடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து பேசிய அமித்ஷா, டெல்லியில் ஆயிரக்கணக்கான சீக்கியர்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் படுகொலை செய்யப்பட்டனர். சபையை இப்படி நடத்த முடியாது. ராகுலுக்கு விதி தெரியவில்லை என்றால் விதியை பற்றி அவருக்கு டியூஷன் நடத்துங்கள். படத்தை காட்டக்கூடாது என்று தெரிவித்த பிறகு மீண்டும் மீண்டும் அவர் இவ்வாறு செய்வது ஏற்புடையதல்ல என்று ஆவேசமாக பேசினார்.